ஜானந்தமயம் தெய்வம் நர்மல ஸ்படிகாக்கிருதிம் ஆதாரம் சர்வ வித்யாநாம் ஹயகிரீவம் உபாஸ்வகே நமஸ்காரம் அஸ்ட்ரோலைஃப் டிவி நேர்களுக்கு அஸ்ட்ரோ பணிவான நமஸ்காரங்கள் வாரபலக் எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருந்து பதினாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன் அப்படின்றத பார்ப்போம் முதல்ல இந்த வாரத்தில் இருக்கக்கூடிய கோல்சாரம் என்ன அப்படின்றத பார்த்துருவோம் அதற்கு பிறகு இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன அப்படின்றத பார்ப்போம் அதற்கு பிறகு இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டம் அதற்கு என்ன எளிய பரிகாரம் அப்படின்றதையும் வருஷப்படுத்தி பார்க்கலாம் இந்த வாரத்தினுடைய கோல்சாரம்னு பார்த்தோன்னா மேஷ ராசி அதாவது காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியில் செவ்வாய் ரிஷபத்தில் குரு மிதுனத்தில் சூரியன் கடகத்தில் புதன் சுக்ரன் கன்னியில் கேது கும்பத்தில் சனி பகவான் வக்கரகதியிலர்கள் மீனத்தில் ராகு செவ்வாய் பதினொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கு மேஷத்துலேருந்து ரிஷபத்துக்கு போகிறார் சந்திரன் பூச நட்சத்திரம் இந்த வாரம் கடகராசியில் ஆரம்பிக்கிறார் பூச நட்சத்திரத்தில் ஆரம்பிக்கிறார் பூச நட்சத்திரத்திலேருந்து துளாராசி சுவாதி நட்சத்திரம் வரலும் போகிறார் இந்த வாரத்தில் இந்த வாரம் பார்த்தாலும் முதல் நாளான எட்டாம் தேதி அன்னைக்கு தினஸ்பிருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம் நடக்கிறது அப்படின்னா என்ன அப்படின்னா ஒரு நட்சத்திரமோ திதியோ மூன்று நாட்கள் ஒருமையானால் அது வந்து திருதினஸ்பிருக்கு அப்படின்னு சொல்லக்கூடியது இதன் மூலியமாக என்ன அப்படின்னு பார்த்தலையானால் அது வந்து நல்ல விசேஷ காரியங்கள் செய்யக்கூடிய நாளாக எடுத்துக்கொள்ளக்கூடாது சுபகாரியங்கள் பண்ணுறதில்ல இந்த காலகட்டத்தில் இன்னைக்கு பார்த்தேன்னா திருத்தியை அதாவது அமாவாசை கழிஞ்ச மூன்றாம் நாள் திருத்தியை வந்து அறுபது நாழிகை இருக்கு சூரிய உதயத்திற்கு முன்னாடியே இந்த திருத்தியை ஆரம்பிச்சுடுறது அடுத்த நாள் காலத்தால் சூரிய உதயம் தாண்டி ஒரு ரெண்டு நாழிய வரலம் இருக்குது அதனால் தமிழ் இது பிரகாரம் சூரியன் உதயத்திலேருந்து அடுத்த சூரிய உதயம் வரலம் வந்து ஒரு நாள்னு கணக்கு அதனால் சூரிய உதயத்துக்கு முன்னாடி இருக்குன்னா முந்தின நாள் எடுத்துக்கணும் இன்றைய நாள் ஃபுல்லாக அதற்கு அடுத்த நாள் சூரிய உதயத்துக்கு அப்புறம் ரெண்டு நாடு இருக்குன்றதுனால அடுத்த நாள் மூணு நாள் வர்றதா கணக்கு இதனால் இது திருதினஸ்பிருக்கு அப்படின்னு சொல்லக்கூடியது ஜோசியத்தில் இது ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயம் அதாவது ரொம்ப விசேஷமான காரியங்களை இந்த காலகட்டத்தில் அதை செய்ய மாட்டான் அதை வந்து இது பார்க்குறவா அதாவது ரொம்ப விசேஷமான காரியங்களை பார்க்குறவா பொது காரியங்களை பார்க்குறவா இதெல்லாம் வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக எடுத்துப்பான் இந்த வாரத்தில் வந்து சதுர்த்தி வருது சதுர்த்தி வளர்பிறை சதுர்த்தி வளர் சதுர்த்தி அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த சதுர்த்தி என்ன விசேஷம் அப்படின்னா நம்மளுக்கு என்ன வளமை வேணும் என்னென்ன விஷயங்கள் வேணும் அப்படின்றத வந்து விநாயகப் பெருமான்கிட்ட போய் வேண்டிட்டு வந்தோம் ஏனால் ஒரு ஒம்பது பிரதர்ஷனம் பண்ணி ஒம்பது தோப்புக்கரணம் போட்டு ஒரு தேங்காயை உடைச்சிட்டு ஏனால் நம்மளுக்கு உண்டான எல்லா விஷயங்களும் நம்ம கேட்ட வரங்கள் அனைத்தும் கிடைக்கும் வர சதுர்த்தி வளர்பிரையில் வரக்கூடியது அதனால் சதுர்த்தி அப்படின்னு சொல்லக்கூடியது பத்தாம் தேதி என்னைக்கு பார்த்தலையானால் நாற்பத்தி ஆறாவது பட்டம் அழகிய சிங்கரனுடைய திருநட்சத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடியது இப்போ இருக்கக்கூடியவர் அதாவது ரங்கநாத ரங்கநாதயதீந்திர மகாதேசிகன் அவர் வந்து ஸ்ரீ மடத்தினுடைய இதுவில் இருக்கார் அவர் தான் வந்து ஹெட்டாக இருக்கார் நாற்பத்தி நாலாவது பட்டத்தினுடைய ஐசிங்கர் வந்து இந்த ராஜகோபுரம் ஸ்ரீரங்கம் கட்டினார் அந்த இதில் வந்த வரக்கூடிய வம்சாவளியில் வரக்கூடியவர் அதாவது அந்த மடத்தினுடைய அடுத்த ஆதீனத்தினுடைய இன்சார்ஜாக இருந்து அவர் இருக்கார் இவருக்கு முன்னாடி இருந்தவர் நாராயண தீந்திரர் நாற்பத்தி அஞ்சாவது வட்டம் இன்னும் இவர் வந்து இப்போ நாற்பத்தி ஆறாவது வட்டம் இன்னும் போயிட்டு இருக்கார் நல்லபடியாக பதினொன்னாந்தேதி சஷ்டி விரதம் பதினொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு சஷ்டி விரதம் சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பையில் நிச்சயமாக குழந்தை பிராப்தி ஏற்படும் அப்படின்றதுனால சஷ்டி விரதம் ரொம்ப முக்கியமானது இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் ஆணி திருமஞ்சனம் வருது பன்னெண்டாம் தேதி அன்னைக்கு மிகவும் விசேஷம் நடராஜ பெருமானுக்கு திருமஞ்சனம் ஒரு வருஷத்தில் நாலுலேருந்து அஞ்சு தான் வரும் திருவெண்காடில் நடக்கும் ஆணி திருமஞ்சனம் மிகவும் விசேஷம் அது வந்து நடராஜருக்கு மிகவும் ஏற்ற ஒரு விசேஷமான விஷயம் அதனால் வந்து ஆணி திருமஞ்சனம் ரொம்பவும் விசேஷமாக சொல்லக்கூடியது இந்த வாரம் பார்த்த இல்லையானால் சந்திராஷ்டமம் பெறும் ராசிகள் அப்படின்னு பார்க்கும்போது தனுசு மகரம் கும்பம் மீனம் நாலு ராசிகளுக்கு சந்திராஷ்டம காலம் வருது இந்த சந்திராஷ்டமம்னு சொல்ல போகும்போது பிறந்த ராசிக்கு இன்றைய கோல்சார பிரகாரம் எட்டாம் இடத்தில் சந்திர பகவான் மறைந்து இருக்கும்பொழுது மதிகாரகன் மறைந்தால் சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம் தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும் அதனால் புதிய முயற்சி வேண்டாம் யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய விநாயகருக்கு வந்து பாலில் வந்து ஒரு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு பால் அபிஷேகத்துக்கு கொண்டு போய் கொடுத்துட்டு வாங்கோம் அது வந்து ஒரு நல்ல ஒரு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் உங்களுக்கு நிச்சயமாக தரும் சந்திராஷ்டமத்தின் தாக்கத்தை குறைக்கும் சரி இப்போது எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலாம் ஒரு ஒரு ராசிக்கா மேஷம் முதல் மீன முறை பார்க்கலாம் அதுக்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பருக்கு ஸ்க்ராலிங்கில் வரும் உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டு தானே எனக்கு ஃபோன் பண்ணி உங்களுடைய டேட்டு டைம் பிளேஸ் ஆஃப் பர்த்து கொடுங்க உங்களுடைய நேம் பேரண்ட்ஸனுடைய நேம் கொடுங்க உங்களுடைய ஜாதகத்தை போட்டு சந்தி இருக்கான்னு பார்த்து நட்சத்திர சந்தி பாத சந்தி அதெல்லாம் பார்த்துட்டும் லக்ன சந்தி இருக்கான்றதை பார்த்துட்டும் ஏன்னா பாதி பேர் பார்த்தேன்னா நாற்பது வயசு நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேலே நான் வந்து மிருகசிரேஷம் அப்படின்னு இருப்பாள் இருப்பா ரிஷம் மிதன ராசின்னு நினச்சின்னு இருப்பா பார்த்தா ரிஷபராசியில் இருப்பாள் அவள் நட்சத்திரம் இவ்வளோ நாள் நாற்பத்தஞ்சு வயசு வரலும் இதே பெருமாளுக்கு அர்ச்சனை இருப்பாள் இதை வச்சுட்டு அதனால் முதல்ல நட்சத்திர சந்தி லக்ன சந்தி இதெல்லாம் பார்த்துட்டு உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மம் என்ன அப்படின்றதையும் பார்த்துட்டு உங்களுக்கு இன்றைய நடக்கிற கோள் சாரம் எப்படி இருக்குன்றத பார்த்து உங்களுக்கு என்ன எளிய பரிகாரம் இதன் மூலியமாக எப்பொழுதும் ஒரு நல்ல விடிவு காலம் வரும் அப்படின்றத சொல்கிறேன் இப்போது எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரும் உண்டான வாரத்தில் மேஷம் முதல் மீனம் வரை உண்டான ராசிகளுக்கு ஒரு ஒரு ராசியாக பலன்களை பார்க்கலாம் மிதுனம் மிருகசீர்ஷம் திருவாதிரை புனர் பூசம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு புத பகவான் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல குடும்பஸ்தானத்தில் இருக்கார் பன்னெண்டாம் அதிபதியும் ரெண்டாம் இடத்துல இருக்கார் இந்த வாரத்தில் பார்த்த ஏன்னால் உங்களுடைய ராசியில் சூரிய பகவான் இருக்க சூரியன் த ராசியில் இருக்கிறதுனால கொஞ்சம் உடல்நிலையில் பிரச்சனைகள் வரும் கண்ணு சம்பந்தமான பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தில் குரு பகவான் இருக்கிறது விசேஷம் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் சுப செலவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் புதிய தொழில் அமையக்கூடிய பாகியம் நிச்சயமாக இருக்கும் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறதுனால சிறு சிறு பிரச்சனைகள் உங்களுடைய பாகியத்திற்கு வரும் அதாவது வெளிநாடு போகணும் அப்படின்னு பார்த்துட்டு இருக்கு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு கொஞ்சம் செட்பேக் இருக்கும் வெளிநாட்டில் வந்து அவர் நினச்ச யூனிவர்சிட்டி கிடைக்காது வேறு ஏதாவது ஒரு யூனிவர்சிட்டி கிடைக்கும் கொஞ்சம் காம்ப்ரமைஸாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் இருந்தாலும் வெளிநாட்டு போகக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு இந்த வாரம் பார்த்த ஆறாம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவானும் பதினொன்றாம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம் பதினொன்றாம் இடத்துல செவ்வாய் பகவான் ஆட்சி பெற்றிருக்கிறதுனால இந்த இது பூமி மூலியமாக நல்ல ஒரு லாபம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதாவது ரியல் எஸ்டேட் தொழில் பண்ணுறவளுக்கு நல்ல ஒரு ஏற்றம் அது தவிர ஷேர் மார்க்கெட்டில் ரியல் எஸ்டேட் கம்பெனிஸில் வாங்கி வச்சிருக்க வாழ்க்கலாம் பெரிய திடீர் ஜாக்வாட் அடிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் இந்த மிதனராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் பார்த்த இடையானால் சந்திர பகவான் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்தில் இருக்க ரெண்டாம் இடத்துல இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார் குடும்பஸ்தானத்தில் குடும்ப ஸ்தானாதிபதி ஆட்சி பெற்றிருக்கக்கூடிய காலகட்டம் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது பன்னெண்டாம் அதிபதியோடு சேர்ந்து இருக்கிறது பெரிய விசேஷம் ச குடும்பத்திற்குன்னு செலவுகள் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும் பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது தொழிலில் அபிவிருத்தி இருக்கக்கூடிய காலகட்டம் பேச்சில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் கவிஞர்கள் புலவர்கள் இந்த கதை எழுதுறவா இவ்வளவுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் இன்ஜினியர்ஸு அதை தவிர வந்து இந்த எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக் இன்ஜினியர்ஸுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் ஆர்கிடெக்ட்ஸு அதை தவிர பார்த்த இல்லையானால் இந்த ஆடிட்டர்ஸ் எவ்வாறுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கும் கணிதத்தை மையமாக படுத்தி இருக்கக்கூடியவர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்த எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஒம்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆலை ஒம்பது மணி வரும் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்தில் ஆட்சி பெற்று போயிருக்கார் அதற்கு பிறகு உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்துக்கு போகிற பதினொன்றாம் தேதி மாலை ஒரு எட்டரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டத்தில் பார்த்தாலே இல்லையானால் உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும் ரெண்டுக்கு ரெண்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய மூணாம் இடம் இளைய சகோதரர்கள் கூட நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாகவே போகிறது இருந்தாலும் சனி பகவானுடைய பார்வையினால் சிறு சிறு பிரச்சனைகள் இருந்தாலும் அது அது மெதுவாக களையப்படும் உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலும் நாலாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார் கேது பகவான் ஏற்கனவே இருக்கார் அந்த இடத்துல அதனால் தாயின் உடல்நிலை சற்று செட்பேக் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு சிறு சிறு பிரச்சனைகள் வந்து போகக்கூடும் இந்த வாரம் பார்த்த படிக்கிற மாணவர்கள் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது மறதி கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும் காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் எழுதுகிற வாழ்க்கெலாம் கொஞ்சம் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்த இடையானால் அஞ்சாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார் இது வந்து தேதி அதாவது பதினாலாம் தேதியிலிருந்து அதாவது பதினொன்னா தேதியிலிருந்து பதினாறாம் பதினாலாம் தேதியிலிருந்து பதினாறாம் தேதி காலை வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது சந்திர பகவான் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்தில் இருக்கார் ரெண்டாம் அதிபதி அஞ்சாம் இடத்தில் இருக்கிறதுனால குடும்பத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் பரிவர்த்தனை யோகம் வேறு அமையிறது ஏன்னா அஞ்சாம் அதிபதியும் ரெண்டாம் அதிபதியும் பரிவர்த்தனை பெற்று இருக்கிறது நல்ல ஒரு ஏற்றம் குழந்தைகள் மூலியமாக பெரிய ஒரு நல்ல ஒரு பெருமை கிடைக்கக்கூடிய காலகட்டம் குடும்பத்தில் நல்ல நிகழ்ச்சி நடக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது இந்த வாரம் பக்கத்தில் இருக்கிற பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வாங்கோம் பெருமாளுக்கு பச்சை பயிறு தானம் கொடுத்துட்டு வாங்கோம் அதை தவிர வந்து உங்களால் முடிஞ்சதுன்னா ஒரு பச்சை கலர் வஸ்திரம் தானமாக கொடுக்கும் அது ஒரு நல்ல ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கொடுக்கும் இந்த வாரம் கண்டிப்பாக அருகில் இருக்கக்கூடிய வெங்கடேச பெருமாள் தாயாரை போய் சேலிச்சிட்டு வர்றதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமான காலமாக இந்த வாரம் அமைப்பு oh, mm -hmm. you